வணங்கி அமர்ந்திருக்கிற மாண்புமிக்க முன்னாள் சட்டமன்ற விரிவாக்காக நடந்து கொண்டிருக்கிற இந்த கருத்துக்கேற்ப பார்வீத்த மாவட்ட ஆட்சியர் அவர்களே தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய அதிகாரிகளே

அரங்கை நிறைத்து அமர்ந்து நின்று கொண்டிருக்கிறது உயிர்களிய உணவு விளைவுகள் அற அரல் உணல் அணு நிலக்கரி ி திட்டங்களும் நாட்டின் வளர்ச்சி வேலை வாய்ப்பு என்று சொல்லித்தான் கொண்டு வரப்படும் ஒவ்வொன்றும் சொல்லப்படுகிற போது வளர்ச்சி வேலை வாய்ப்பு வளர்ச்சி வேலை வாய்ப்பு இந்த வார்த்தைகள் தித்திப்பாக மின்சாரம் இல்லாமல் எப்படி வாழ்வு மின்சாரம் இல்லாமல் எப்படி நாடு வளரும் ஆனால் அதை உற்பத்தி செய்வதற்கு மின் நிறைவு நிறைவேற்ற நிலக்கரி மின் உற்பத்தியும் அணு உலை மின் உற்பத்தியும் இந்த அணல் மின் உற்பத்தியும் தான் இருக்கிறது வேற வழியே இல்லை என்றால் அதை பற்றி உலகத்தில் பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது இதை அணு விஞ்ஞானிகளே சொல்கிறார் அணு உண்டு மேலே அமர்வதும் அணு உலைக்கணிகளை குடியிருப்பதும் இரண்டும் ஒன்றுதான் என்று அணு விஞ்ஞானிகளே சொல்கிறார் அதை அனுபவித்தோம் ஆனால் மின்சாரம் சரி ஆனால் அதனால் ஏற்படும் சூழியல் இடம்பெறும் மனச்சான்றோடு பேசுகிற எவராவது பயணித்து போகும் இதன் அருகில் போகும் குளச்சாம்பல் பாரவி மூடி அந்த நிலம் எவ்வளவு நாசமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்போம் நீங்கள் துணியை துவைத்து காயம் போட்டால் அந்த துணியின் நிறம் என்னவாக இருக்கிறது என்று பார்ப்போம் நான் ஒரு கருப்பு வண்ணத்தில் மழை வைத்திருக்கிறேன் அங்கே சென்று விட்டு திரும்புகிறேன் அது என்ன வண்ணத்தில் மாறுகிறது என்று பார்ப்போம் நீர் உணவு சுவாசிக்கும் காற்று எல்லாம் நஞ்சாயிட்ட பிறகு விளக்கை வைத்துக் கொண்டு வெளிச்சத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வீர்கள் வினைத்து வைத்த அழலாம் நாயை கொண்டுவிட்டு என்ன வளர்ச்சியை நீங்கள் காண போகிறீர்கள் இங்கே கட்டமைப்பதெல்லாம் தாயின் மாறிலே பால் குடிக்கலாம் அது இயற்கை இயல்பு மாலை அறிந்து ரத்தம் குடிக்கிற வேலையை இதிலே அதிகம் என்றால் இன்னும் பேசுகிற நிலைமை சொல்கிறார்கள் வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வளர்ச்சி வேலைக்கு என்ன கிடைக்கிறது

சுவாசிக்கிற காற்று நஞ்சாகி போனவர் வாழ்வதப்படி நூறு பேர் மரணம் தொண்ணூத்தி ஒன்பது பேர் தொண்ணூறு பேர் புற்றுநோய் மரணம் காரணம் மூணு வயது குழந்தைக்கு புற்றுநோய் வர காரணம் மது அங்கினாலா புகைத்தாலா பான்வராக்கு பீடா குக்கா போட்டாலா இல்லை தாய்ப்பாலை உண்டாது தாய்ப்பாலில் இருந்து எப்படி புற்றுநோய் வரவேது தாயின் பால் நஞ்சாகிட்டது உலகத்திலே கலப்படம் செய்ய முடியாத விஷமாக்க முடியாத ஒன்று இருந்தால் அது தாயின் பால் தான் அதுவே விஷமானால் அதற்கு காரணம் தாய் இந்த உணவு விஷமாயிருக்கிறது அதனால் தாய்ப்பால் நஞ்சாயிருக்கிறது குழந்தைக்கு புற்றுநோய் மருத்துவமனை போல மூணு வயது இரண்டு வயது குழந்தைகள் பிரிந்து குழந்தைகள் புற்றுநோயா அவதி உள்ளதை நீங்கள் பார்க்க முடியுதா இல்லை

இந்தியாவிலே எண்பத்தி ஒரு விழுக்காடு நிலக்கரி உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு நம்முடைய நிலம் தோண்டி அறுபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுத்திருக்கிறார்கள் நிலம் என்னது வளம் என்பது வேலை வாய்ப்பு தொண்ணூத்தி ஒன்பது பேர் என்ன பிறந்தார்களே இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வேலை கால ஒருவன் கூட

குளர் சாம்பெல்லாம் பாதுகாப்பானதுதான் அதை தாண்டி வேலை வாய்ப்பு சம்பளம் தான் முக்கியம் என்றால் கருத்து சொல்கிற பெருமக்களே உங்கள் வீட்டை அந்த அடல் நிலைத்து கருகி கொள்ளுங்கள்

ஒரு தனிப்பட்ட முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் வளர்ச்சியை முதலாளி வளர்ந்தால் இந்த நாட்டை ஆளுகிற அமைச்சர்கள் மக்கள் மாநில நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்கிறார் எண்பது கோடி ஏழைகளுக்கு அஞ்சு பருப்பும் கொடுத்தோம் என்று கொரோனா

மின்சார உற்பத்திக்கப்பட்டது விளைநிலங்களை பறித்து கேட்கப்படும்

ஒரு லட்சப்பதாயிரம் கோடி ஆனால் ஒரு நாள் வாழ்வதற்கு இடமில்லை என்று வருவது எங்களுக்கு